Vedan, rapper Vedan அப்படின்னு சொன்னால் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அவர் மீதான சமீபத்திய சர்ச்சை குறித்து நம்ம ஆல்ரெடி பேசியிருந்தோம். இப்போ மறுபடியும் சர்ச்சை. ஆனால் இந்த சர்ச்சை பாலியல் குற்றச்சாட்டு, பாலியல் சர்ச்சை. சரி, இந்த சர்ச்சை முதல் முறையா அப்படின்னு கேட்டால் அதுதான் இல்லை. வேடன் வந்து தலித் அரசியல் பேசுகிறாரு, அவர் பேசுகிற வரிகளுக்கு அகெயின்ஸ்டாக, அவர் பாடுற வரிகளுக்கு அகெயின்ஸ்டாக அரசியல் பண்ணுறாங்க, அரசியல் ரீதியிலான சதி நடக்குது அவருக்கு எதிராக அப்படின்லாம் சொல்லப்பட்டுச்சு. ஸோ சரி, ஓகே, இந்த பாலியல் குற்றச்சாட்டும் அப்படி தான் இருக்கும் அப்படின்னு நினச்சா, பட் அதில் தான் பல சந்தேகங்களும் கேள்விகளும் எழுது. இந்த குற்றச்சாட்டு அப்படின்றது, அதுவும் இந்த குறிப்பாக இந்த மீட்டு மொமெண்ட் இருக்கு இல்லையா, அந்த பாலியல் குற்றச்சாட்டு அப்படின்றது 2021லேருந்தே வேடன் மீது தொடர்ந்து வைக்கப்படுது. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த ஃபேஸ்புக் பேஜை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பேஜில், அதாவது உமன் அகெயின்ஸ்ட் செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட், இந்த பேஜில் 2021 ஜூன் 2ஆம் தேதி ஒரு போஸ்ட் பகிரப்பட்டிருக்கு. மலையாளத்துலையும் இங்கிலீஷ்லையுமே பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதில் குறிப்பிட்டிருக்கிறத ரொம்ப ஓப்பனாக சொல்ல முடியாது, ஏன்னா யூடியூப் கம்யூனிட்டிக்கு அகெயின்ஸ்டாக சில விஷயங்கள் இருக்கிறது, அந்த வார்த்தைகள் இருக்குது அப்படின்றதுனால ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேன். நீங்களே கூட அந்த பேஜை ஓப்பன் பண்ணி செக் பண்ணிக்கலாம். அந்த போஸ்ட் இப்போவுமே இருக்குது. அதாவது வேடனால் பாதிக்கப்பட்ட சில பெண்கள் தங்களுக்கு நேர்ந்த அனுபவத்தை பகிர்ந்திருக்காங்க. வேடனுக்கு இருக்கிற பாப்புலருக்கும் இன்ஃப்ளூயன்ஸருக்கும் அகெயின்ஸ்டாக எதுவுமே பண்ண முடியாது அப்படின்றதுனால தங்களோட ஐடென்டிட்டியை மறைச்சி இதை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு மேலே குறிப்பிட்டு சில பாயிண்ட்ஸை குறிப்பிடுறாங்க. ஸோ அப்படி குறிப்பிட்டுட்டு ஃபஸ்ட்டு பாயிண்ட்டாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, மேக் அன்வெல்கம் அப்படின்னு குறிப்பிட்டு அதோட லைன் கண்டினியூ ஆகுது. அதாவது ஒரு பாலியல் அப்ரோச்சுக்கு ஒரு பொண்ணுகிட்ட எந்தவித தயக்கமும் இல்லாமல் இப்படி கேட்பாருன்ற மாதிரி அந்த ஸ்டேட்மெண்ட்டில் கொடுத்துருக்காங்க. அந்த போஸ்ட் வந்து 2021 போடப்பட்ட போஸ்ட். பட் இதில் குறிப்பிட்டிருக்கிற அந்த முதல் பாயிண்டில் குறிப்பிட்டிருக்கிற எக்ஸாக்ட் வார்த்தையை பயன்படுத்தி இப்போ நேற்று ஒரு மலையாள சேனலுக்கு, கேரளாவில் இருக்கக்கூடிய ஒரு யூடியூப் சேனலுக்கு ஒரு பெண் பேட்டி கொடுத்துருக்காங்க.
എൻ്റെ കമ്മ്യൂണിറ്റിയിൽ നിന്ന് വരുന്ന ഒരാളാണ് വേടൻ, ദളിത് കമ്മ്യൂണിറ്റി.
அந்த பேட்டியில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நானும் ஒரு தலித் பெண் தான். ஸோ தலித் சமூகத்திலேருந்து இப்படி ஒரு பாப்புலராக இருக்கக்கூடிய வேடன் அப்படின்னு வேடன் நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருந்துச்சு. ஸோ நான் வந்து ஒரு ப்ராஜெக்ட் பண்ணேன், தலித் சமூகம் சார்ந்து ஒரு ப்ராஜெக்ட் பண்ணேன், அவங்களோட இசை குறித்து ப்ராஜெக்ட் பண்ணேன். ஸோ அதுக்காக வேடனுக்கு இன்ஸ்டால மெசேஜ் பண்ணியிருந்தேன், இந்த ரேப் குறித்து நான் ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுறேன், அது குறித்து பேசணும்னு மெசேஜ் பண்ணியிருந்தேன். எந்தவித பந்தாவும் இல்லாமல் ரொம்ப எளிமையாக வேடனும் எனக்கு ரிப்ளை பண்ணியிருந்தார். அதுக்கப்புறம் நேரில் மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வேடன் கூப்பிட்டாரு. ஸோ அவர் சொன்ன ஃப்ளாட்டுக்கு நான் போயிருந்தேன். அவரோட ஃப்ரெண்டு தான் என்னை பிக்கப் பண்ணி, அதாவது ஒரு இடத்துலேருந்து பிக்கப் பண்ணி அந்த ஃப்ளாட்டுக்கு கூப்பிட்டு போனார். டிசம்பர் மாதம் 2020 நடந்தது அப்படின்னு சொல்லி அந்த பேட்டியில் குறிப்பிட்றாங்க. நார்மலாக வந்து சொல்லுவாங்க இல்லையா, எல்லா ஆண்களும் சொல்லுவாங்க இல்லையா, உன்ன மாதிரி ஒரு பொண்ணை நான் பார்த்ததே இல்லை அப்படின்லாம் சொல்லி ஃப்ளட் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரிலாம் வந்து எனக்கு மெசேஜில் பண்ணார். பட் எனக்கு அந்த இன்டென்ஷனோட சொன்னாரா அப்படின்னு எனக்கு தெரியல, அப்போ எனக்கு புரியல. ஸோ அவர் சொன்ன இடத்துக்கு போயிருக்கும்போது அவரோட ஃப்ரெண்டு தான் என்னை பிக்கப் பண்ணி கூப்பிட்டு போனாங்க. அந்த ஃப்ளாட்டுக்கு போயிருந்தாங்க. அங்கே நிறைய பேர் இருந்தாங்க. என்ன ரூம்குள்ளே நம்ம பாட்டு கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேசுவோம்னு சொல்லி ஒரு ரூம்குள்ளே கூப்பிட்டு போயிட்டு ரூமை லாக் பண்ணார். நான் எதுக்குன்னு கேட்டேன். நமக்கு வந்து ப்ரைவசி தேவை அப்படின்னு சொல்லி ரூம்குள்ளே கூப்பிட்டு போனார். ஸோ ரூமில் போனதுக்கப்புறம் வேடன் வந்து எனக்கு ரொம்ப க்ளோஸாக வந்து ஒரு மாதிரியாக அந்த சுச்சுவேஷன் எனக்கு வந்து ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. நான் அவர்கிட்ட சொன்னேன், எனக்கு அது சரியான ஒரு இதாக படலை, எனக்கு அன்கம்ஃபர்டபுளாக இருக்குது அப்படின்னு சொன்னேன். அப்போது வேடனோட நடவடிக்கைகள் வந்து அப்ரோச்சாக இருந்த மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. நான் அப்பவும் சொன்னேன் எனக்கு பழக்கம் இல்லை அப்படின்னு சொன்னேன். அப்போ தான் வந்து நான் அந்த போஸ்ட்டில் குறிப்பிட்டிருக்காங்க இல்லையா அந்த வேர்டு, அதை சொல்லி அந்த பெண் இப்போ குறிப்பிட்றாங்க.
ഞാൻ സ്കോട്ട് ചെയ്തു തരട്ടെ എന്നാ.
ஸோ அந்த டைமில் தான் எனக்கு நான் வந்து வெளியில் போயிடலாம், எனக்கு கம்ஃபர்டபுள் இல்லை அப்படின்னு சொன்னேன். பட் அதையும் பொருட்படுத்தாமல் எதிர்பார்க்காத டைமில் எனக்கு முத்தம் கொடுத்தாரு அப்படின்னு அவங்க பேட்டி கொடுத்துருக்காங்க.
അപ്പോൾ ആൾ ഫോഴ്സ്ഫുള്ളി എന്നെ, ഞാൻ നിന്ന സ്ഥലത്ത് എന്നെ പിടിച്ച് ഉമ്മ വയ്ക്കുമായിരുന്നു, ഫോഴ്സ്ഫുള്ളി ഉമ്മ വയ്ക്കുമായിരുന്നു.
ഫോഴ്സ്ഫുള്ളി.
ஸோ நான் வந்து கம்பல்சரி வெளியில் போயிடலாம் அப்படின்னு சொன்னதுனால, திரும்ப திரும்ப சொன்னதுனால ரூம்லேருந்து வெளியில் வந்து கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தேன். என்னை பிக்கப் பண்ணி கூப்பிட்டு வந்த நபருக்காக நான் வெயிட் பண்ணேன். அதுக்கப்புறம் என்னை யார் கூப்பிட்டு வந்தாங்களோ அவரே வந்து என்னை வந்து பிக்கப் பண்ண இடத்துல ட்ராப் பண்ணார். ஸோ அதுக்கப்புறம் நான் அங்கேருந்து வந்துட்டேன். ஸோ இந்த சம்பவம் நடந்து 4 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு, இப்போ வந்து ஏன் இதை பற்றி பேசணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு அந்த ஆங்கர் கேட்கும்போது அதுக்கு என்ன சொல்கிறாங்க, நான் இந்த சம்பவத்தினால மனதளவில் ரொம்ப பாதிக்கப்பட்டேன். நான் என்னோட முகத்தை மறைச்சி என்னோட உடல் பாகங்களை மறைச்சி நான் வந்து ஓடி ஒளிய வேண்டியதாக இருக்குது. ஆனால் வேடன் அப்படி இல்லை. வேடன் வந்து அவ்வளோ தைரியமாக முன்னாடி நிற்கும் போது நான் ஏன் ஒளியணும்? நான் சரி என்னோட அது முடிஞ்சிருந்தா கூட பரவாயில்ல, என்ன மாதிரி பல பேர் இந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்ற தகவல் கிடைக்குது. ஸோ அதுக்காக நான் கண்டிப்பாக பேசணும் அப்படின்றதுனால நான் வந்து பேச வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இப்படியே அந்த பெண் பேட்டி கொடுத்துருக்காங்க. அது தனி. இப்போ இந்த ஃபேஸ்புக் போஸ்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் 2-3 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னும் ரொம்ப வெளிப்படையாக சொல்லணும் அப்படின்னா, பிடிக்கல எனக்கு இது, இப்படி பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னாலுமே பாலியல் ரீதியிலான நடவடிக்கைக்கு அதை வந்து நம்மள்ட்ட பர்மிஷன் கேட்காமலே நம்மள்ட்டேருந்து ஓவர் அட்வான்ஸ் எடுத்துப்பார், நம்மக்கிட்ட தப்பாக நடந்துப்பார் அப்படின்ற மாதிரி அதில் குறிப்பிட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் குறிப்பிட்டிருக்கிற பாயிண்ட்டை எப்படி சொல்லன்னு தெரில, பட் சாதாரணமாக சொல்கிறேன், உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேன் எளிமையாக. அதாவது அந்த பாலியல் உறவில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கும்போதே, அதாவது அந்த பாதிக்கப்பட்ட பெண்கள் வந்து குறிப்பிட்டிருக்காங்க, எனக்கு பெயினாக இருக்குது விட்டுரு அப்படின்னு சொன்னாலுமே அதை வந்து ரசித்து வந்து கண்டினியூ பண்ணுவான், நமக்கு பெயினானா கூடுதல் பெயினாக இருக்கிற மாதிரியான விஷயங்களை பண்ணுவான் அப்படின்ற மாதிரி குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்த பாயிண்ட் என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா, ஏதாவது ஒரு பொண்ணை குறிப்பிட்டு அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் நான் அந்த பொண்ணை வந்து ரிலேஷன்ஷிப்பில் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறது, அந்த பொண்ணு வந்து நான் வந்து எல்லாத்தையுமே பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறது அப்படின்னு தப்பாக வந்து ப்ரொபகண்டா பண்ணுறது, அந்த பொண்ணு மேலே தப்பான எண்ணத்தை ஃப்ரெண்ட்ஸ் மத்தியில் ஏற்படுத்துறது அப்படின்றதெல்லாம் கண்டினியூஸாக பண்ணிக்கிட்டு இருப்பார் அப்படின்ற மாதிரி குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இந்த போஸ்ட் வந்து 2021-ல் போடப்பட்ட போஸ்ட்டு. இந்த ஃபேஸ்புக் போஸ்ட்டு வைரலான நிலையில தான் அன்னைக்கே அப்போவே வந்து கிட்டத்தட்ட வேடனுக்கு அந்த டைமில் 1 லட்சம் ஃபாலோவர்ஸ் இருந்திருக்காங்க. சோஷியல் மீடியாவில் 1 லட்சம் ஃபாலோவர்ஸ் இருந்திருக்காங்க. அப்போ வேடனுமே இந்த போஸ்ட்டுக்கு வருத்தம் தெரிவித்து மன்னிப்பு கேட்டு ஒரு போஸ்ட்டும் போட்டிருக்காரு. ஸோ வேடன் போட்ட அந்த வருத்தம் தெரிவித்து மன்னிப்பு கேட்டு போட்ட போஸ்ட்டுக்கு பார்வதி திருவத்து, நடிகை பார்வதி திருவோத்து இருக்காங்க இல்லையா, அவங்க லைக் போட்டிருந்தாங்க. அந்த டைம் லைக் போட்டிருந்தாங்க. பட் அதுக்கப்புறம் அது சர்ச்சையான நிலையில் பார்வதி திருவோத்துமே, நடிகை பார்வதி திருவோத்துமே இந்த பாதிக்கப்பட்ட பெண்கள்கிட்ட வந்து அதுக்கான வருத்தமும் தெரிவிச்சிருந்தாங்க. நான் தெரியாமல் அதை லைக் பண்ணிட்டேன்ற மாதிரி வருத்தமும் தெரிவிச்சிருந்தாங்க. ஸோ இதெல்லாம் 2021-ல் நடந்தது. இப்போ மறுபடியும் ஒரு பாலியல் குற்றச்சாட்டு, மறுபடியும் வேடனுக்கு எதிரான வேடன் ரிலேட்டடான ஒரு சர்ச்சை வந்திருக்கு. இந்த சர்ச்சைக்கும் அந்த பழைய சர்ச்சைக்கும் தொடர்பு இருக்கா அப்படின்னு கேட்டால் கட்டாயம் இருக்குது. இப்போ வேடனுக்கு எதிராக கம்ப்ளைண்ட் என்ன அப்படின்னா, ஒரு பெண் மருத்துவர் கொடுத்துருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, 2021 ஆகஸ்ட் மாதம் வேடன் கூட எனக்கு அறிமுகமாச்சுன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இவங்க சொல்லியிருக்கிறது 2021 ஆகஸ்டில் எனக்கு அறிமுகமானார் வேடன் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. பட் நான் ஆல்ரெடி சொன்னேன், இந்த ஃபேஸ்புக் போஸ்ட்டே 2021 ஜூனில் போடப்பட்டது. அதுக்கு முன்னாடியே அவங்க அந்த பொண்ணு பேட்டியில் 2020 நடந்துக்குன்னு சொல்லுது. ஸோ 2020 ஜூன்லேயே வேடன் வந்து மன்னிப்பு தெரிவிச்சிருக்காரு, வருத்தம் தெரிவிச்சிருக்காரு. ஆனால் ஜூன், ஜூலை, ஆகஸ்ட்டுக்கு இப்போ கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கிற டாக்டர் இன்ட்ரோ ஆன ஆகஸ்ட்ல இன்ட்ரோ ஆன அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்போ மன்னிப்பு கேட்டதெல்லாம் நடிப்பா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. பட் இதில் இன்னொரு ஆங்கிள் என்ன அப்படின்னா, இப்போ கொடுத்துருக்கிற கம்ப்ளைண்ட் எல்லாமே வேடனுக்கு அகெயின்ஸ்டாக பக்காவாக ஸ்கெட்ச் போட்டு கொடுக்கப்பட்டிருக்கிற கம்ப்ளைண்ட்டா அப்படின்ற சந்தேகமும் எழாமல் இல்லை. ஸோ அதையும் யோசிக்க வேண்டியதாக இருக்குது. சரி, இப்போ கம்ப்ளைண்ட் என்ன அப்படின்னா, இந்த பெண் மருத்துவருமே இன்ஸ்டா மூலமாக தான் நான் அறிமுகமான அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. 2021-ல் இப்போ இவங்க வேடனோட இன்ஸ்டாவை அந்த பெண் ஃபாலோ பண்ணியிருந்தாங்க அப்படின்னா 2021-ல் நடந்த சம்பவம், அதுக்கு வேடன் வருத்தம் தெரிவிச்சிருந்ததை கண்டிப்பாக அவங்க பார்த்துருப்பாங்க. பட் பார்க்காமலே இருந்திருக்கலாம். ஸோ அதை தொடர்ந்து ஆகஸ்டில் இவங்க வந்து இன்ஸ்டாவில் மெசேஜ் பண்ணுறாங்க, வேடனும் ரிப்ளை பண்ணுறாரு, நேரில் மீட் பண்ணலான்னு சொல்கிறாரு. அதன்படி 2021 ஆகஸ்ட் மாதத்தில் கோழிக்கோட்டில் இருக்கிற இந்த பொண்ணு ஸ்டே பண்ண வீட்டுக்கு வேடன் வந்திருக்கார். அதுதான் அவங்க ரெண்டு பேருக்கும் முதல் சந்திப்பு. அன்னைக்கு என்ன நடந்துச்சு அப்படின்றதையும் இந்த பெண் தன்னோட கம்ப்ளைண்ட்ல குறிப்பிட்டிருக்காங்க. அதாவது வீட்டில் யாரும் இல்லை, அதாவது தரையில் பெட் விரிச்சு இருந்துச்சு, அதில் தான் ரெண்டு பேரும் உட்கார்ந்துருந்தோம். அப்போ என்னோட அனுமதி இல்லாமல் என்கிட்ட தப்பாக நடந்துக்கிட்டாரு அப்படின்னு தன்னோட கம்ப்ளைண்ட்ல அந்த பெண் மருத்துவர் குறிப்பிட்றாங்க. அது எப்படிப்பா முதல் சந்திப்புலேயே அப்படின்னு கேட்டால் அந்த ஃபேஸ்புக் போஸ்ட்லேயே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதாவது முதல் சந்திப்புலேயே இப்படி பண்ணுவார் வேடன் அப்படின்லாம் அந்த போஸ்ட்டில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த கம்ப்ளைண்ட்டும் அந்த ஃபேஸ்புக் போஸ்ட்டில் குறிப்பிட்டிருக்கிற விஷயமும் இந்த கம்ப்ளைண்ட்டில் குறிப்பிட்டிருக்கிற விஷயமும் மேட்ச் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் அந்த பெண் வீட்டில் தொடர்ந்து 3 நாள் வேடன் வந்து ஸ்டே பண்ணதாக சொல்கிறாங்க. கன்சென்ட் இல்லாமல், அதாவது என்னோட அனுமதி இல்லாமல் என்கிட்ட தப்பாக நடந்துக்கிட்டான் அப்படின்னு சொல்கிற பொண்ணு, அந்த பொண்ணோட வீட்டில் 3 நாள் வேடன் ஸ்டே பண்ணியிருக்காரு அப்படின்னும் போது அவங்களுக்கு உண்டான ரிலேஷன்ஷிப்பை ரொம்ப தெளிவாக சொல்ல வேண்டிய அவசியம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். அதை ஒட்டி தான் இந்த பெண் மருத்துவர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் காதலிச்சோம், கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு வேடன் வாக்குறுதி கொடுத்ததா சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வேறு வேறு இடத்துல 5 டைம் ரொம்ப நெருக்கமாக இருந்தோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது முதல் அப்ரோச் என்னை கட்டாயப்படுத்தினதுக்கு அப்புறம் இதெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு குறிப்பிட்றாங்க. அப்புறம் 2022 மே 30 கொச்சியில் ஒரு ப்ரோக்ராம் இருந்துச்சு. அது முடிஞ்சதுக்கப்புறம் மயக்க மருந்து ஏதோ யூஸ் பண்ணிட்டு தான் என் பக்கத்தில் வேடன் வந்தார். வந்துட்டு ரொம்ப கொடூரமாக பாலியல் ரீதியாக என்கிட்ட நடந்துக்கிட்டாரு. அதனால எனக்கு உடல் ரீதியாக நிறைய பிரச்சனைகள் ஏற்பட்டுச்சு. அதுக்கப்புறமும் பழக்கத்தில் இருந்தோம். 2023 ஜூலையில் தான் என்னையை விட்டுட்டு வேடன் விலகணும் அப்படின்னு நினைக்கிறானோ அப்படின்ற சந்தேகம் வந்துச்சு. அதுக்கப்புறம் கொச்சி லீ மெரிடியனில் ஒரு கான்சர்ட் நடந்துச்சு. அதுக்கு நானும் போயிருந்தேன். வேடன் ஃப்ரெண்ட்ஸும் இருந்தாங்க. அந்த கான்சர்ட் முடிச்சு ரூமுக்கு வந்தப்போ, நீ ரொம்ப டாக்ஸிக்காக இருக்க, நம்ம ரிலேஷன்ஷிப்பை இதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணுறதுல எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வேடன் போயிட்டாரு. நான் வேடன் பின்னாடியே போயிட்டு கெஞ்சினேன். ஆனால் என்னை கண்டுக்காமல் அவர் வந்து இறங்கி போயிட்டாரு, வெளில போயிட்டாரு. அதுக்கப்புறம் நான் ஃபோன் பண்ணாலும் வேடன் எடுக்கிறது இல்லை அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இதை தொடர்ந்து தான் நான் மன ரீதியாக பாதிக்கப்பட்டேன், டிப்ரெஷனால் பாதிக்கப்பட்டேன். அதுக்காக ட்ரீட்மெண்ட்டும் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் என்னோட லைஃப்பை நான் பார்த்துக்கலாம் அப்படின்னு இருந்தேன். ஆனால் வேடன் கொடுத்த ஒரு இன்டர்வியூவில் முதல் காதல் குறித்து பேசியிருக்கேன். இது வந்து என்னை வந்து கோபப்படுத்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் தான் இது குறித்து கம்ப்ளைண்ட் பண்ணணும்னு முடிவு பண்ணேன்னு சொல்கிறாங்க. ஸோ இதுதான் இந்த கம்ப்ளைண்ட்டு தான் சமீபத்திய வேடன் குறித்த சர்ச்சையில் வந்திருக்கு. பட் இது வந்து இவங்க கொடுத்த கம்ப்ளைண்ட்டில் சொன்ன மேட்ரு இருக்கு இல்லையா, அதாவது முதல் சந்திப்பிலேயே அனுமதி இல்லாமல் தப்பாக நடந்துக்கிறது அப்படின்றது 2021 போடப்பட்ட ஃபேஸ்புக் போஸ்ட்டில் மென்ஷன் ஆயிருக்கு. பாலியல் ரீதியிலான உடல் உறவுல ஈடுபடும் போதும் வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு இவங்க கம்ப்ளைண்ட்டில் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க இல்லையா, அதுவும் அந்த ஃபேஸ்புக் போஸ்ட்டில் குறிப்பிடப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம வேண்டான்னு மறுப்பு தெரிவித்தாலும் சில விஷயங்கள் பண்ணுவான்னு அதுலேயும் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ அந்த ஃபேஸ்புக் போஸ்ட்டை வந்து உண்மையாக்குறதுக்காக கொடுக்கப்பட்ட கம்ப்ளைண்ட்டா அப்படின்ற சந்தேகமும் வருது. ஸோ எல்லாமே விசாரணை அடிப்படையில் தான் வெளியில் வரும்னு சொல்லுங்க. பட் இந்த சந்தேகமும் இல்லாமல் இல்லை. அதாவது இந்த கம்ப்ளைண்ட் குறித்த, இந்த புகார் குறித்த நம்பகத்தன்மையுமே சந்தேகப்படும் விதமாக இருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த கம்ப்ளைண்ட்டில் குறிப்பாக அந்த கேஸை வந்து இன்னும் ஸ்ட்ராங் பண்ணுறதுக்காக என்கிட்ட பணமும் வாங்கியிருக்காரு அப்படின்றது இதில் மென்ஷன் பண்ணுறாங்க. குறிப்பாக ஃபேமஸ் இல்லாதப்போ என்கிட்ட பழகுனா ஃபேமஸ் வந்ததுக்கப்புறம் வேடன் பிரிஞ்சிட்டாரு, வேடனுக்கு பணமுமே நான் கொடுத்து ஹெல்ப் பண்ணியிருக்கேன். 2021 டிசம்பர்லேருந்து 2023 வரைக்கும் பல தவணைகளில் 31,000 ரூபாய் வரைக்கும் நான் வேடனுக்கு கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க.
பேங்க் மூலமாகவும் ஜிபே மூலமாகவும் அதை அனுப்பியிருக்கேன். 2021 டிசம்பர் 8ஆம் தேதி பாட்டு ரிலீஸ் பண்ணணும்னு பணம் கேட்டார். அப்போ நான் ஒரு 10,000 ரூபாய் கொடுத்துருக்கேன். அதே மாதம் 19ஆம் தேதி ஒரு 5,000 ரூபாய் கொடுத்துருக்கேன். அந்த 2021 டிசம்பர்லேருந்து 2023 வரைக்கும் நான் பழகின காலகட்டத்தில் கிட்டத்தட்ட 8,356 ரூபாய் வரைக்கும் வந்து வேடனுக்கு நான் ட்ரெயின் டிக்கெட் போட்டு கொடுத்துருக்கேன் அப்படின்னு தெளிவாக பேங்க் டிரான்சாக்ஷனு, பிரான்ச் ரிலேட்டடான டீட்டெயில்ஸு எல்லாமே கொடுத்துருக்காங்க. எனக்கு எதிராக தொடர்ந்து சதி நடக்குது அப்படின்னு சொல்லி வேடன் இது ரிலேட்டடாக குறிப்பிட்டிருந்தாலும் வேடன் வந்து இந்த கேஸின் அடிப்படையில், இந்த வழக்கின் அடிப்படையில் கூடிய மீண்டும் ஒரு முறை கைது செய்யப்படலாம் அப்படின்னு பரவலாக பேசப்பட்ட நிலையிலையும் இப்போ வேடன் வந்து முன்ஜாமீன் கேட்டு மனு கொடுத்துருக்காரு. அதுவும் ரொம்ப வேகமாக இன்னைக்கே அதை விசாரித்து அந்த மனுவை ஏற்று விசாரிக்கணும், எனக்கு முன்ஜாமீன் கொடுக்கணும் அப்படின்ற கோரிக்கையும் சேர்த்து வச்சிருக்கார். ஸோ இப்போ இதுதான் வேடனை சுற்றி வந்திருக்கிற சர்ச்சை. ஏற்கனவே நம்ம வந்து வேடன் இருந்த ஃப்ளாட்டில் 9 கிராம் கஞ்சா வந்து பறிமுதல் பண்ணாங்க. வேடனுமே அந்த போதை இதை வந்து யூஸ் பண்ணியிருக்காருன்னு சொன்னாங்க. வேடனுமே அதுக்கு வந்து ஆமாம் நான் யூஸ் பண்ணேன், என்னை மன்னிச்சிருங்க, இந்த மாதிரி எதுவுமே பயன்படுத்தாதீங்க, அது ரொம்ப ஆபத்தானது அப்படின்னு மன்னிப்பும் கேட்டிருந்தார் பொதுவெளியில். ஸோ அதை தொடர்ந்து அந்த கேஸ் ரிலேட்டடாக விசாரிக்கும் போது அவரோட கழுத்தில் புலிப்பல் இருந்ததாகவும் அது ரிலேட்டடாக வனத்துறையினர் விசாரணைக்கு வந்து அந்த கேஸ் ரொம்ப பரபரப்பாக பார்க்கப்பட்டுச்சு. அதை தொடர்ந்து தான் வேடன் வந்து தலித் அரசியல் பேசுகிறாரு, அவரோட பாடல் வரிகள் ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்குது, ஸோ அதை ஒடுக்கிறதுக்காக தான் இதெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு பேசப்பட்டுச்சு. ஸோ இப்படி பல விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்ட நிலையில் பல செய்திகள் அவர் தொடர்பாக வேடன் தொடர்பாக வெளிவந்த நிலையில தான் கேரளாவை தாண்டி வேடன் வந்து பிரபலமாகிறார். ஏற்கனவே மஞ்சுமல் பாய்ஸில் பிரபலமான நிலையில் இந்த சர்ச்சை வேடன் வந்து மேலும் பிரபலத்தை கொடுத்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதை தொடர்ந்து தமிழகத்தை சேர்ந்த சில கட்சிகளுமே வேடன்ட்ட பேசினாங்க. என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கே தெரியும். அதுக்கப்புறம் எங்கே வேடன் போனாலுமே வேடனை சுற்றி ஒரு கூட்டம் நின்றுக்கிட்டே இருக்கும். வேடனோட ரியாக்ஷன்ஸ், வேடனை யாராவது மீட் பண்ணார்னா அது ஒரு வீடியோ, எல்லாமே பயங்கர வைரல். வேடன் ரிலேட்டடாக ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து வைரலாச்சு. வேடன் பயன்படுத்துகிற அந்த கருப்பு சட்டையாகட்டும், வேடன் பயன்படுத்துகிற அந்த தொப்பி ஆகட்டும், வேடன் பயன்படுத்துகிற அந்த செயின் ஆகட்டும், எல்லாமே ட்ரெண்டிங்காக இருந்துச்சு. கேரளாவில் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு வேடன் வராரு அப்படின்னா கட்டுக்கடங்காத கூட்டம் அதில் வேடனை சுற்றி கூட ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் இடையில கூட வேடனுக்கு ஒரு பெண் வந்து அவங்க அம்மாவோட ஃபோட்டோவை ஸ்கெட்ச் பண்ணி கொடுத்துருப்பாங்க. அதுவும் அந்த வீடியோவுமே பயங்கர வைரலாச்சு. ஸோ இப்படி வேடன் வந்து பயங்கர வைரலாகி பேசுபொருளான நிலையில் இப்போ மறுபடியும் வேடனை சுற்றி ஒரு சர்ச்சை வந்திருக்கு. ஸோ இந்த சர்ச்சையை தொடர்ந்து அடுத்தது என்ன நடக்க போகுது அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம்.